மகனே, இந்த தாயை கொல்வதற்காகத்தான் அந்த பரமனிடத்தில் இருந்த பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரியை பரிசாக கொண்டு வந்தாயா? நான் பெற்ற மகனே ராஜா, இந்த தாயுடைய வார்த்தை கேளப்பா. சத்தியமாக நான் தவறு செய்யவில்லையடா, சத்தியமாக இந்த தாய் நான் தவறு செய்யவில்லை அப்பா.
போது நிறுத்துங்கள் அம்மா. தந்தையை மறந்து விட்டாய், மாற்றான் ஒருவன் மீது ஆசைப்பட்டு விட்டாய். தந்தைக்கு நான் சத்தியம் செய்து உரைத்து விட்டேன். உங்கள் சிரசை வெட்டாமல் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன். அடுத்து என்ன செய்தாய்?
ஐயோ ராஜா,
என்ன செய்தாய்? அந்த முட்டை கொண்டா வாங்கி செய்தாய்? ஓடி வந்தாலும் தேடிய கொள்வேன், ஓடி வந்தாலும் தேடிய கொள்வேன். விட மாட்டேன் அம்மா,
மகனே, இந்த தாயை கேளடா.
விட மாட்டேன், விட மாட்டேன் அம்மா. ஓடாதே.
ராசாவே பொண்ணே கண்ணி ராப்பகல்லா கண்பிடித்து, ராப்பகல்லா கண்பிடித்து ராசா உன்னை ராப்பகல்லா கண்பிடித்து
ராசாவி உன்னை எண்ணி ராப்பகல கண்விழிச்சு, ராப்பகல கண்விழிச்சு ராசா உன்னை கைப்பிடிச்சு, ராப்பகல கண்விழிச்சு ராசா உன்னை கைப்பிடிச்சு.
ராசாவே பொண்ணே கண்ணி ராப்பகல்லா கண்பிடித்து, ராப்பகல்லா கண்பிடித்து ராசா ராப்பகல்லா கண்பிடித்து ராசா உன்னை பிடித்து. சித்திர மனத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி ஒண்ணு கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம்.
ராசாவி உன்னை எண்ணி ராப்பகல கண்விழிச்சு, ராப்பகல கண்விழிச்சு ராசா உன்னை கைப்பிடிச்சு.
மஞ்ச வந்த பூவா மன்னார்குடி பொத்த பூவா, மன்னார்குடி போயிருந்து பறிக்கொள்ளி வாங்கி வந்து, மன்னார்குடி போயிருந்து
ராசாவி உன்னை எண்ணி ராப்பகல கண்விழிச்சு, ராப்பகல கண்விழிச்சு ராசா உன்னை கைப்பிடிச்சேன்.
கோவிலுக்கு விளக்கழக பக்கம் போனேன், விளக்கழகு நான் மறந்து வெண்ணிலா விளக்கழகு நான் மறந்து வெண்ணிலா. ராசாவி முன்னே கண்ணி ராப்பகல்லா கண்பிடித்து, ராப்பகல்லா கண்பிடித்து ராசா உன் கைப்பிடித்து, ராப்பகல்லா கண்பிடித்து ராசா உன் கைப்பிடித்து, ராசா உன் கைப்பிடிச்சு.
அதில் அம்மா யாரு அவங்க யாருன்னு தெரியாது.
என்னம்மா
தலையை மாற்றி வச்சுருவாங்க.
யாருன்னு தெரியும் உங்களுக்கு? இதே ஊர்ல தான் இருக்கிறேன். நான் யாருன்னு தெரியாம இப்படி விழிக்கிறீங்க காலை நேரத்துல. நான் யார் தெரியுமா? இந்த ஊரு வண்ணார சின்ன இருக்காடி,
சின்ன
அவருடைய மனைவி என் பேர் தான் சின்னி.
சின்னி சின்ன
ஏன் உங்களுக்கு தெரியலன்னா, நான் மூணாந்தரமா தாலி கட்டிக்கிட்டு வந்திருக்கேன், அதனால உங்களுக்கு தெரியாது. இத பாரும்மா, இந்த ஊர்ல காலையில சோறு எடுக்க போனா சாயந்தரமா வான்னு சொல்றாங்க. சாயந்தர வேலையில வந்தா 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு கல் சாத்தின்னு படுத்துக்கிறாங்க.
காலைல வாங்குறாங்க.
ஒரு வேளை சோறு போட வக்கு கிடையாது. ஆனா மூட்டை மூட்டையா அழுக்கு துணி வரைக்கும் கொண்டு வந்து போடுறாங்க. இந்த பாவி அழுக்கு துணியெல்லாம் துவைச்சிட்டு ஏரியில காய வச்சுட்டு நான் படுத்துக்கிட்டு இருக்கேன், நீ வேலையா கஞ்சி கொண்டு வாடின்னு சொன்னாரு. நான் காலையில போனா சோறு எடுக்க வெகு நேரம் ஆகி போகுது, கஞ்சி காத்துல கஞ்சி கொண்டு வரல. இந்த பாவிக்கு கோபம் வந்தா என்ன செய்வானோ ஏது செய்வானோ, அடிப்பானு ஒரு பக்கம் பயமா இருக்கு. இந்த பாவிக்கு சோறு போட பட்டுறாங்க, நேரம் ஆகி போச்சு. சரி சரி வேலையா போனேன்னு வந்திருக்கேன்.
அம்மா என்னை காப்பாத்துங்க அம்மா, என்னை காப்பாத்துங்க தாயே, என்னை காப்பாத்துங்க அம்மா.
வர வழியில யாரும் அம்மா குரலை கேட்கலையே, என்னை காப்பாத்துறதுக்கே யாரு வருவாங்கன்னு நான் தேடி போறேன். கஞ்சி கொண்டு வர நேரம் ஆகி போச்சுன்னா அவன் சாகத்துக்கு மூங்க அப்படியே குடிக்கிறான், உத உதன்னு உதைக்கிறான். எங்க தான் உதைக்கிறான்னு எனக்கே தெரியாது. ஏம்மா உன்னை காப்பாத்துன்னு சொல்றீங்களே, உங்களை பார்த்தா தெய்வ கடாட்சம் போட்டு தெரிகிறது உன்னுடைய முகம்.
அம்மா அம்மா, நான் பெற்றெடுத்த பிள்ளை என்னை வெட்டுவதற்காக ஓட்டோட்டமா ஓடி வரம்மா.
பதறி ஓடி வரீங்களே, என்ன காரணம்? என்னத என்னடி அம்மா புதுசாகுது கதை?
உங்களுடைய இல்லத்தில் எனக்கு அடைக்கலம் தாருங்கள் அம்மா.
உன் மகன் உன்னை வெட்ட வரானா?
ஆமா அம்மா,
அப்படி என்னம்மா ஊர்ல உலகத்துல செய்யாத தவறு நீ செய்துட்ட?
அதெல்லாம் பிறகு இருக்கட்டும்மா. அங்க பாருங்கம்மா, அவன் பின்தொடர்ந்து வரம்மா.
சரி சரி சரி, இரு இரு,
அம்மா ஓடாதே,
உங்களுடைய இல்லத்துல எனக்கு அடைக்கலம் தாருங்கம்மா.
பொறுமையா இருமா, பதறாதீங்க. இந்த வண்ணாத்து வீட்டுக்கு நீங்க தேடி வந்திருக்கீங்க, ஆபத்துன்னு என் உயிரை கொடுத்தாவது உன் உயிரை காப்பாத்துற.
சரிங்கம்மா.
பாத்தியா அழுக்கு மூட்டை, அழுக்கு மூட்டை துணி ஓர உக்காரு, அழுக்கு துணியெல்லாம் போட்டு மூடிட்டு மறைச்சிட்டு உன் மகன் வந்தா தெரியலன்னு சொல்றேன்.
ஆமாம்மா.
வாமா வா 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 வா
என் பிள்ளை கிட்ட இந்த பக்கம் வரலன்னு சொல்லிடுங்கம்மா.
அம்மா ஓடாதே,
உக்காரு உக்காரு உக்காரு. பாக்கல பாக்கல
அம்மா ஓடாதீர்கள், விடமாட்டேன் உங்களை. அம்மா அம்மா ஓடாதே.
ஐயோ நான் இல்லப்பா உன் தாயி, என்னை வெட்டாதப்பா, எனக்கு பயமா இருக்கு. நான் ஒரு பாவத்தை செய்யாதவன், ஒரு தப்பு செய்யாத, இவ்வளவு கோபம்?
ஆய் பண்ணு.
ஐயோ, யாருப்பா?
இந்த புறமாக யாராவது பெண்மணி ஆயுதம் கொண்டு வந்தார்களா?
அம்மா, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. இந்த ஊரு முனியாஸ்வரன் நாட்டுக்குது.
முனீஸ்வரனா?
ஆமா,
யாராவது வந்தார்களா இல்லையா?
யாரும் இந்த பக்கம் வரல, சத்தியமா வர.
நிச்சயமாக வரவில்லை.
ஐயோ, தாய குளத்துக்கு பதிலா என்ன வெட்டிட்டு வம்பளுக்கு தெரியும் அம்மா.
வந்தார்களா இல்லையா?
இத பருப்பா, நீ கேட்கறது என்னமோ, உன் தாய் இன்னும் என் வீட்டுக்கு வந்தா மாதிரியும், நான் அழுக்கு துணிலாம் போட்டு மறைச்சிட்டா மாதிரியும்,
என்னமோ
போடியா போல வாயால.
நான் பாக்கலன்னு சொன்னா மாதிரி சொல்றிய கதை.
அப்படி என்றால் இந்த ஆயுதத்தை
எங்க அப்பா குடும்பம்
ஐயோ,
அம்மா ஓடாதீங்க,
செருப்பு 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 வாங்கலையோ? செருப்பு ஆவாரம் பட்டை எடுத்து
அம்மாடி அம்மா ஆவாரம் பட்ட வெட்டி அம்மாடி
ஆவாரம் பட்டை எடுத்து அம்மாடி அம்மா, அடி அம்மாடி அம்மா, அழகழகா செருப்பு தைச்ச ஆத்தாடி அம்மா.
அழகழகா திரும்ப
வேலை பட்டை எடுத்து அம்மாடி அம்மா, அடி அம்மாடி அம்மா, விதவிதமா செருப்பு தைச்ச ஆத்தாடி அம்மா.
வெல்வேளம் பட்ட வெட்டி அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா விதவிதமா செருப்பு செய்வேன் அம்மாடி அம்மா.
செருப்புமா செருப்பு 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 செருப்புமா செருப்பு வாங்கலையாம்மா? பாபா எங்க ఎక్కడ వస్తావా? ఏం బాగుంటారా? ఏమి బాబా ఎక్కడ వస్తావా?
தெலுங்கு
అక్కడ வந்துన్నావా? ఏమికే
ஏரிக்கா கூப்பிடுறான்.
ஏరికైతే మోరియా యారా
அவன் கூப்பிடுறான்.
ఇటు మో. ஆமா, நான் யார் தெரியல? செருப்பு விற்கிறவாரு கண்ணப்பன், அவன் மனைவி கற்பு கண்ணான் தான். என் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஆவாரம் பட்டை வேலை மர பட்டை எல்லாம் அரிஞ்சு எடுத்துட்டு போய் செருப்புக்கெல்லாம் சாயம் போட்டு வியாபாரம் பண்ணலான்னு வந்திருக்கிறேன். என் வீட்டுக்கார் வேற 3 நாளா உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு. சீக்கிரமா மழை வர மாதிரி இருக்குது, வீட்டு மேல காய போட்ட தோல் எல்லாம் இந்நேரம் காஞ்சு போயிருக்கும், தூரல்ல வந்தா நனைஞ்சு போயிடும். அதனால சீக்கிரமா போனோம்.
ஐயோ அம்மா,
வீட்டுக்கு போ.
என்னை காப்பாத்துங்கம்மா, என்னை காப்பாத்துங்கம்மா.
அம்மா என்னை காப்பாத்துங்கம்மா, என்னை காப்பாத்துங்கம்மா. அபயம் தாயி, அம்மா என்னை காப்பாத்துங்கம்மா.
அம்மா அம்மா, நீ யாருமா? பாக்கிறதுக்கு அந்த கோவில் இருக்கிற அம்மன் சிலை மாதிரியே இருக்கிறீங்க. ஆமா, என்னை பார்த்து காப்பாத்து காப்பாத்துன்றீங்களே, என்னம்மா ஆச்சு? முதல்ல நீங்க யாரு, எந்த ஊரு, ஏன் இப்படி ஓடி வரீங்க? அம்மா, எந்த ஊரு, உந்தன் பேரு? அம்மாடி அம்மா, அடி அம்மாடி அம்மா, எந்தனுக்கு எடுத்து போறோம் ஆத்தாடி அம்மா. அம்மா, உங்க பேர் என்ன, ஊரு என்ன, எதுக்காகம்மா இப்படி தலைவிரி கோலத்துல ஓடி வரீங்களே, என்னம்மா ஆச்சு?
அம்மா ஆபத்துன்னு ஓடி வந்திருக்கிறேன், ஊர் பேரு கேட்கிறீங்களே அம்மா. ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, கையலாரை காக்க வேண்டும் ஆத்தாடி அம்மா. என்னை காப்பாற்றுங்களம்மா. நான் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை என்னை வெட்டுவதற்காக ஓட்டோட்டமா ஓடி வரம்மா.
அம்மா ஓடி வரானா?
ஆமாம்மா.
ஆமா, உலகத்துல அப்படி என்ன பண்ணாத தப்பு நீ பண்ணிருப்ப, உன் புள்ள உன் தலையை வெட்ட வரான்.
அம்மா எந்த மகன் பரசுராமன் அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, என்னை பெற்றவரை நீதானே ஆத்தாடி அம்மா.
தெரியுமா? கேட்டியா? தலையை வெட்ட வரானா? என் வீட்டு குழப்ப இங்க காரி முயுது, என் வீட்டையே காயில் ஆக்கின கஞ்சி 3 நாளைக்கு வச்சு குடிக்கிறான். இவ தலையை வெட்ட வராளுமே, நான் எங்க போய் என்ன பண்ணுவேன்? அம்மா தொட்டாலும் தீட்டு அடி அம்மா அடி அம்மா அடி அம்மா அடி அம்மா, தொடாத தூரம் நில்லு அத்தடி அம்மா. அம்மா
அம்மா இங்க பாருங்கம்மா, ஆபத்துன்னு உங்களுடைய இல்லத்தை தேடி வந்திருக்கிறேன்.
அம்மா அம்மா, எதற்காக தெரியுமா?
சடங்கு சம்பிரதாயத்தை பத்தி பேசுறீங்களே அம்மா, சற்று நேரம் உங்களுடைய இல்லத்துல எனக்கு அடைக்கலம் தாருங்களம்மா.
நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? அம்மா, நான் சாதியிலும் கீழாண்ட சாதி சக்கில்ச்சி சொல்லுவாங்கம்மா, அருந்ததி குலத்தை சேர்ந்தவம்மா. நான் வழியில வந்தா கூட எதிர்க்க வரவங்க ஓரமா போய் நிப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது உன்னை அடைக்கலம் கேட்க சொல்லி நான் எங்கம்மா போய் அடைக்கலம் கொடுப்பேன்?
அம்மா சற்று நேரம் உங்களுடைய இல்லத்துல எனக்கு அடைக்கலம் தாருங்கள் அம்மா.
அம்மா, நான் சொல்றதை கேளு. என்னம்மா இது வம்பா போச்சு.
அங்க பாருங்கம்மா, ஓட்டுட்டமா ஓடி வரம்மா.
சரி, உள்ள தலையை வெட்ட வரான்னு சொல்றேன். ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணு உதவி பண்ணலன்னா இந்த சமூகத்துல நான் எதுக்கு வாழணும்? அதனால ஆவாரம் பட்டை தழையெல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் அதுல இருந்துட்டு சீக்கிரம் போயிடணும்.
அம்மா ஓடாதீர்கள், ஓடாதீர்கள், ஓடாதீர்கள்.
என் வீட்டுக்காரருக்கு பெரிய
அம்மா ஓடாதே, எங்கே இருக்கின்றேன் அம்மா?
உள்ள வேற என்ன பண்றா, என்ன பண்ணுவானோ? அம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு போத்தவளை இவனை வெட்டிடுவோம் போல தெரியுமா?
வந்த என்ன உனக்கு?
யாரு?
நான் யார் தெரியுமா? என் பெயர் தான் பரசுராமன்.
பரசுராமா? ஆமா, உனக்கு என்ன வேலைங்க?
எனக்கு
அம்மா அவன் பாக்குறது பாருடி அம்மா, ஆளை வெட்டி அப்படியே துண்ணுடுவான் போல.
இந்த புறமாக யாரோ ஒரு பெண்மணி அழைத்து கொண்டு வந்தார்களா? பார்த்தாயா நீ?
யாரு உங்க அம்மாவா? வந்தா ஆனா வரல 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 வரல, சத்தியமா வரல.
வந்தார்கள், வரவில்லை. உண்மையை பேசு.
என் பாவாக்கு நான் ஒரே ஒரு பொண்டாட்டி தெரியலையே.
அப்ப மீதி பேர்களா?
ஆமா, என்னது இது கையில?
கோடாரி.
கோடாலியா? சரி சரி, வந்துட்ட வந்துட்ட. என் வீட்டு பின்னாடி 30 சம முருங்கை கட்டக்குது, அதை கொஞ்சம் பொழந்து குத்துட்டு போயா.
அதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் தாய் சிரசை விட்டு வந்திருக்கின்றேன். யாராவது இந்த பக்கமாக வந்தார்களா இல்லையா?
எனக்கு நான் சேர்த்த
வந்தார்களா இல்லையா? உண்மையை சொல்லு.
அம்மா வரல, வந்த வரல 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 வரல.
வரவில்லை, வரவில்லை. ஆமா, உன் பின்புறமாக இருப்பது யாரது?
என் தங்காச்சி ஊசுக்குள் லீவ் விட்டுக்கிறாங்க, மே மாசம் லீவுக்கு வந்துக்கிறேன்.
தங்காசியா? உன் தங்கை. உன் தங்கை முகத்தை நான் பார்க்க வேண்டும். உன் தங்கை.
ஐயோ வேணாம்.
அம்மா, நீங்களா? ஓடாதீர்கள்,
ஐயோ.
ஓடாதீர்கள், விட மாட்டேன் உங்களை. அம்மா, எங்க சென்றாலும் விட மாட்டேன் உங்களை, விட மாட்டேன்.
பரசுராமா, பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் என் சிரத்தை வெட்டி விட்டாயாடா மகனே. மகனே, ஓடாதடா, ஓடாதடா, பார்த்து போடா, கருத்தடைக்கு விழ போறடா.
ஐயோ அம்மா, அம்மா, தாயே, உங்க சிரசை நான் வெட்டி விட்டேனே அம்மா. என் தந்தைக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். அந்த சத்தியத்தை நான் நிறைவேற்றி விட்டேன் அம்மா. என்ற மூன்றையத்தை இனிமேல் நான் அழைக்க முடியாத பாவியாகி விட்டேனே. முந்தி தவம் இருந்த 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத. ஐயோ அம்மா, தவறு செய்து விட்டேனே, பிறத்த தவறு செய்து விட்டேனே. ஆண்டவா, ஈசா, பரமேசா, இது அத்தனையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாயா கைலை வாசா. வருவது வந்தே தீரும், வாராதது வருந்தே அழைத்தாலும் வாராது. என்ன செய்வது? என் தந்தைக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன், அதை நான் நிறைவேற்றி விட்டேன். எப்போது புறப்படுகின்றேன், என் தந்தையை பார்க்கின்றேன். ஈசா, என் தாய் சிரசை வெட்டினேன். அருகில் இருந்து அருந்ததி குலத்தில் பிறந்த அந்த பெண்ணின் சிரசை வெட்டி விட்டேனே, பெருத்த தவறு செய்து விட்டேனே. எப்போது புறப்பட வந்து என் தந்தையை பார்க்க வேண்டும். அப்பா,
என்னுடைய மகன் ராமன் கண்டிப்பாக செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றிருப்பான். வரட்டுமா?
அப்பா, தந்தையே, அப்பா.
வா மகனே, வா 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 வா. ஏனப்பா, முடித்து விட்டாயா?
அப்பா, தாய் சிரசை நான் வெட்டி விட்டேன் அப்பா.
பலே ராமா, பலே பலே.
தாயை கொன்று விட்டேன் அப்பா.
சாப்பிட்டா எப்படியா சாப்பிட்டுமா? என்ன இப்போ உனக்கு வருத்தப்படாதே.
இருந்தாலும் ஒரு சிறிய தவறு செய்து விட்டேன் அப்பா.
என்ன தவறு
அருகில் இருந்த அருந்ததி குலத்தில் பிறந்த பெண், அந்த பெண்ணின் சிரசை வெட்டி விட்டேன் அப்பா.
மகனே?
அப்பா,
உன் தாயும் அவளும் ஒன்றாக கட்டி பிடித்திருக்க நேரத்திலே உன் தாயை வெட்டுவதற்காக ஓங்கிய கோடாரி இலக்குக்கு யாருமே தப்ப முடியாது. அது உன் தவறல்ல, அதனால அவளுடைய தவறை அதை விடு. மகனே ராமா, கண்ணீரை சொடு, மன சந்தோஷப்படு.
தண்ணியா
என் மனம் சந்தோஷமா இருக்கடா, எல்லையெல்லாம் ஆனந்தத்துல மிதக்கிறது.
சாமி, அவன் சாமி அவருக்கு.
என் மனம் வேதனையாக இருக்கிறது அப்பா.
மகனே ராமா, இந்த நேரத்திலே என்னுடைய மனம் குளிர்ந்து விட்டது.
தாயே நேரத்திலே அதனால்
ஆகினால் நீ எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்.
நிச்சயமாக உறுதியாக.
நிச்சயமாக, உறுதியாக,
அப்படி என்றால் எதை கேட்டாலும் எனக்கு நீங்கள் மனமகிழ்ந்து கொடுப்பீர்களா அப்பா?
கண்டிப்பாக தருவேன்.
உங்கள் நாவல சொன்னால் எனக்கு நம்பிக்கை பிறக்காது. எனக்கு சத்தியம் செய்து தாருங்கள் அப்பா.
சத்தியமா? அப்படின்னா
பெற்றெடுத்த பிள்ளையிடம் நீங்கள் சத்தியம் வாங்கினீர்
ஏய்
நான் பெரியவன்டா,
அப்பா.
ஹரிச்சந்திரில் இது போட்டான் அவன் தான்டா அவன்.
சின்னவங்க கிட்ட வாங்கலாம்டா, பெரியவங்க கிட்ட வாங்கலாமா?
நேற்று அவன் தான்டானாக்கா, அவன் தான் போனவன் கேட்டேன். ஜமாவில் வேற ஜமாவில் இருந்தார், இப்போ இந்த ஜமாவில் வந்துக்கிறாரு இவரு.
சரி மகனே, நீ எதை கேட்டாலும் கொடுக்கிறேன், இதுவே சத்தியம்.
அப்பா,
நேற்று மக்கள் டிவியில் போட்டான் ஹரிச்சந்திரா பாரு.
என்ன தெரியுமா? நீங்கள் எனக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டு எனக்கு இரண்டு வரம் வேண்டும் அப்பா.
இரண்டு வரமா கேளப்பா.
ஆமாம் தந்தையே, நீங்கள் கொடுத்த சாபத்தால் அண்ணன்கள் அனைவரும் நரி குறவலாக இருக்கின்றார்கள்.
முதல் வரம் என்ன?
இப்போது பழைய உறவு போல வர வேண்டும், என்னை தம்பி என்று அழைக்க வேண்டும்.
என்ன வேலை இருக்குது கிளம்புறான்.
இதுதான் முதல் வரம்.
அப்படியே சாபம் நீக்கி ஆசிரமம் வந்து சேருவார்கள்.
ஆகட்டும் அப்பா,
அவர்கள் வாழ்ந்த இடத்திற்கு இருளைப்பாறை, இருளைப்பாறை என்று பேர் விளக்கும்.
ஆகட்டும் தந்தையே. இரண்டாவது வரம் தெரியுமா? நீங்கள் உரைத்தீர், தாய் சிரசை நான் வெட்டி விட்டேன், என் தாய் ஆனவள் இறந்து விட்டார். இறந்த என் தாய் உயிரோடு வர வேண்டும் அப்பா.
எவ்வளவுதானே மகனே ராமா, இதோ கமண்டலம்.
அப்பா,
இந்த கமண்டலத்தை எடுத்து சென்று நாக நதியில நீர் எடுத்து வந்து வெட்டுப்பட்ட உன்னுடைய தாயின் சிரசையும் உடலையும் ஒன்று சேர்த்து ஜலத்தை தெளித்தால் உன் தாய் உயிர் பெற்று வருவாள்.
அப்படி என்றால் என் தாய் உயிரோடு வந்து விடுவார்களா அப்பா?
மகனே ராமா, இன்று முதல் வெறும் நாகநதியாக இருந்தது கமண்டல நாகநதி, கமண்டல நாகநதி பேர் விளக்கம்.
இறந்தது
சென்று வா.
அப்படியாகட்டும் அப்பா. இப்போது புறப்படுகிறேன் அம்மா. அம்மா.